வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் சூப்பரான ஏரியா சபரி நகருங்க. சபரி நகரில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அட்டகாசமான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர், சிட்டி லிமிட்டில் வருதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு பின்னாடி உள்ள ஏரியா தான் சபரி நகர். அந்த ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் உள்ள இந்த வீடு தான் பார்க்க போகிறோம். 2 பெட்ரூம் ஹால் கிச்சனு. ஹால் வந்து மாசான ஹாலு. இந்த வீட்டுக்கு முஸ்லீமோ ஹிந்து கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. பேச்சுலர்ஸ் இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமும் ஹால் கிச்சன் நல்லா ஹால் ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹால்லேருந்து நேராக போனோம்னா இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஹால் மாரி கொடுத்துருக்காங்க சின்னதாக. இதிலே வந்து ஹேண்ட் வாஷும் வந்துடுதுங்க. நேராக போனோம்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் floor tiles and wall tiles neat and கிளியராக கொடுத்துருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியாவும் சூப்பராக இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். இந்த சபரி நகர் எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக கேட்டிங்கன்னா ஜிஹெச்சுக்கு பேக் சைடில் இருக்குங்க. யோகா நகர், சபரி நகர், திருவள்ளுவர் நகர் அதோட சேர்ந்ததுங்க. இது வந்து காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் வந்து இந்தியனில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ்லாம் நீட்டாக இருக்குது. ஹேண்ட் வாஷ் கூட வந்துடுதுங்க. நைட்டு நேரத்தில் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், கொஞ்சம் கிளியராக பாருங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் பர்பஸ்க்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இந்த ரூமில் தங்கிட்டு இருக்கிற பேச்சுலர் பசங்க ஜனவரியோட காலி பண்ணுறாங்க. அதனால் உடனே குடி வர மாரி ரெடி டு ஆக்குப்பையில் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. Fan also available. அதுவும் இல்லாமல் மேலே அங்கே ஒரு குடோன் பார்த்தோம், இதுலேயும் ஒரு குடோன் பர்பஸ்ஸு மேலே இருக்குங்க. மேலே ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க, செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச்சு பாத்ரூமு வெஸ்டர்னுங்க. அதாவது இந்த வீட்டுக்கு ஏற்றாப்புலேயே பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசல் ரொம்ப பக்கம், பிள்ளையார் கோயில் ரொம்ப பக்கம். கோயிலுக்கு போகிறதும் பள்ளிவாசல் போகிறதும் ரொம்ப பக்கங்க. சர்ச்சுக்கு போகணுன்னா 4 ரோடு தாங்க, அதுவும் ரொம்ப பக்கம் தாங்க. அடுத்தது ஒரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம், ரெண்டாவது பெட்ரூம்ங்க இது. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனை, கொஞ்சம் கீழே இருக்கும், டவுன் ஆகி இருக்கும். இதுக்கு ஒரு 3 ஸ்டெப்பும் இருக்குது. இது வந்து கிட்ஸுக்கு கூட கொடுக்கலாம், ஸ்டடிங் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் பர்பஸ் கூட இந்த ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஃபேன் ஆல்சோ அவைலபிள். நான் சொன்ன மாதிரி 3 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்டெப் இருக்குது. இந்த பெட்ரூமில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வென்டிலேஷனுக்காக ஒரு பெரிய பால்கனி கிடச்சிருதுங்க. பால்கனி நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்குங்க. பால்கனி வந்து ஒரு 3 அடி ஸ்பேஸும் சைடில் வந்து 1.5 அடி ஸ்பேஸும் கிடைக்கிதுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள அந்த வீடு தான் பார்த்துட்ருக்கோம். 9,000 ரூபா அட்வான்ஸும் 50,000 ரூபா, சாரி 9,000 ரூபா வாடகையும் 50,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க.
சபரி நகரில் வீடு கிடைக்கிறது மிகவும் கடினம். 9000 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. வீடு பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. முஸ்லீம் இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடியும் பார்த்துருவோம். நைட்டில் வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். லைட் போடுறோம் பாருங்கள். மாடி வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது. மாடியில் வந்து என்ன பீஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. டே டயத்தில் மாடி வந்தால் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் எல்லாமே பார்த்து கூலிங் டைல் தான் போட்டிருக்காங்க. அதனால் வெயில் காலத்தில் கூலிங் இது ஹீட்டு கீழே இறங்காதுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகருங்க. இந்த சபரி நகர்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். சபரி நகர்லேருந்து ஜிஹெச் ரொம்ப பக்கம். சபரி நகர்லேருந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போகிற நால் ரோடு ரொம்ப பக்கம். மீன் மார்க்கெட் பக்கம். அதேமாரி இதுக்கு அதிகமாக சொல்லிக்கிட்டே போகலாம். சூப்பரான ஒரு வீடு. முஸ்லீம் கூட ஓகேங்கிறாங்க. யாருக்கு வேணுமோ உடனே முடிச்சிருங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah ஆ.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.